வணக்கம் நண்பா, MTS Peruvidai farm, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி பண்ணைக்கு தேவையான தீவன தொட்டி நம்மளே எப்படி செய்கிறது அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நண்பா, இதுக்கு வந்து வீட்டில் ஏதாவது பழைய பெயிண்ட்டு பக்கெட் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பக்கெட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க நண்பா. அதை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 இன்ச்சிலேருந்து 6 இன்ச் ஹைட் வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு வெர்டிக்கலாகவும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து கட்டு கம்பி போட்டு முறுக்கிக்கோங்க நண்பா. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொட்டி செஞ்சுட்ட பின்னாடி அதை பிரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பாண்டில் வந்து எம்சாண்டு இல்லை மணல் உங்கள் ஏரியாவில் கிடைச்சா எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சிமெண்ட்டு போட்டு கூல் ஸ்டேஜுக்கு வர மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பா. நல்லா தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண வச்ச பக்கெட் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துட்டு உள்ளே இருக்கிறது வந்து 1 இன்ச்சு வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. உள்கூடு 1 இன்ச்சு கேப் இருக்கணும். வெளியே இருக்கிற பக்கெட்டுக்கும் உள்ளே இருக்கிற பக்கெட்டுக்கும் வந்து 1 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெளியே இருக்கிற பக்கெட்டோட இதை மட்டும் வச்சுட்டு ஒரு 1 இன்ச் அளவுக்கு அடிப்பாகம் வர மாதிரி கலவை ஊற்றிக்கோங்க நண்பா. அதுக்கப்புறமா வந்துட்டு உள்ளே நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா பக்கெட்டு உள்கூடுக்கு, அந்த பக்கெட்டையும் வச்சுட்டு அந்த ரெண்டு பக்கெட்டோட கேப்பில் வந்து நல்லா பேக்கிங் ஆகிற மாதிரி ஒரு குச்சி வச்சு கலவை நல்லா பேக் பண்ணிக்கோங்க. நல்லா பேக் பண்ணிவிட்டு ஒரு 1 டே வந்து விட்டுருங்க நண்பா. காலையில் செஞ்சிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் விட்டுருங்க. இல்லை நைட்டில் வச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 80% ஃபினிஷிங்கோட ஒரு தீவன தொட்டி கிடைக்கும் நண்பா. இதுக்கப்புறம் வந்துட்டு கெட்டியாக நல்லா சிமெண்ட்டு பால்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா ஒரு சுத்தமான பாத்திரத்தில் கலக்கி ஒரு பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ் இருக்குது இல்லையா, பழைய ப்ரெஷ்ஷு, அதை வச்சு நல்லா சுற்றி பூசிடுங்க நண்பா. சுற்றி பூசிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷேப்பில் கிடைக்கும். இதை வந்துட்டு ஒரு ஆஃப் டே வந்து வெயிலில் நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் பக்கெட் தண்ணி எடுத்து அதில் ஃபுல்லாக முழுகிற மாதிரி வந்து இந்த தீவன தொட்டியை வச்சுருங்க நண்பா. ஒரு 1 டே விட்டுருங்க. அடுத்த நாள் எடுத்து நீங்கள் ரெகுலராக தீவனம் வைக்கிறதுக்கோ இல்லை தண்ணி வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எதுக்குடா செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் வந்து வெளியில் கேட்டிங்கன்னா ஒரு 150லேருந்து 200 ரூபா சொல்லுவாங்க நண்பா. ஒரு 5 தொட்டி 10 தொட்டி வாங்கினா ஒரு 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபா உங்களுக்கு செலவாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செலவெல்லாம் வந்து எப்படி குறைக்கிறதுனா இந்த மாதிரி நம்ம பண்ணைக்கு தேவையான பொருளை முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளே செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீடியோ எடுக்க வந்து ஆள் இல்லை நண்பா, அதனால் வந்து வாய்ஸ் வந்தாங்க கட்டாய் கட்டாய் வரும், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்சதை கோழி பண்ணையில் நோய் மேலாண்மை இல்லை கோழி வளர்ப்பு குஞ்சு வளர்ப்பு இதை பற்றி நமக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் நண்பா. யாருனாலையும் கால் பண்ணி கேளுங்க.